திமுகவோட எல்லா திட்டங்களும் இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் போய் சேருதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இன்னும் இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கூட பல மக்கள் கிட்ட சென்றடையாம இருக்கு.
எந்த திட்டம் அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரலை, எந்த திட்டம் மேல்மட்ட மக்களுக்கு போய் சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
savukku shankar வழக்குல வந்துட்டு பெரிதும் DMK அரசை வந்துட்டு சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள்லாம் வந்துட்டு சொல்றாங்க.
நீங்க சொன்ன நபர் யார்? கட்சி தலைவரா?
இல்ல இல்லை ஒரு இல்ல
எம்எல்ஏவா? எம்பியா? மக்கள் பிரதிநிதியா? ஜேர்னலிஸ்டா? யாருமே இல்லாத யார் அவரு?
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிஎம்கேயோட அரசுல இருக்கக்கூடிய அரசு பஸ் எல்லாம் வந்துட்டு கலண்டு உழுந்துட்டு இருக்கு, ஆஹ் சரியான ஒரு பேருந்து நிர்வாகம் கூட டிஎம்கேல இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில்?
அவர் முதலமைச்சர் இருந்தாரான்னே சந்தேகம் வருது. நான் கேட்கறதுங்க, ஏங்க தப்பு தப்பான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க?
இல்ல, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கணுமே அப்படிங்கிறதுக்காக திறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வை.
யார் சொன்னது இது?
பொதுவாவே சார், இப்ப வரைக்கும்
எந்த பொதுவா?
வாரிசு அரசியல் தான் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
முதல்ல மல்லாந்து படுத்து காரி துப்புறான், அவன் போய் எங்களை கேட்கலாமா? யார் வாரிசு அரசியல் பண்ணல?
தொடர்ந்து கலைஞரை சார்ந்த சில விஷயங்களை வந்துட்டு ஆஹ் சிலைகள் திறப்பு இதுல மட்டும்தான் கவனம் செலுத்துதா திமுக அப்படிங்கிற மாதிரி.
எதுல? எந்த சிலையில? எந்த சிலை திறந்தோம்?
அந்த பேனா சிலை திறக்கிறதுக்கு கூட அவ்வளோ.
சுப்ரீம் கோர்ட்டே அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? அப்போ அவங்களாம் அனுமதி தராங்கன்னா உங்களை விட அவனை முட்டாள்னு அர்த்தமா போங்களாம்?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணல்ல நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு விருந்தினர் திமுகவோட முன்னணி பேச்சாளர் saidai sadiq அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்போது மூன்றாண்டு ஆட்சி காலம் திமுக வந்து கிராஸ் பண்ணி இப்ப போயிட்டு இருக்காங்க. சென்னையில பெருவாரியா மழை பெஞ்சிட்டு இருக்கும் போதுங்க சார், வடசென்னை மக்களை மட்டும் திமுக அரசு கண்டு கொள்ளல, தென் சென்னை மக்களுக்கு தான் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க, வடசென்னை மக்களை வந்துட்டு கண்டு கொள்ளல அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில இருந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இதுக்கு ஆனா உங்களோட பதில்?
குறிப்பாக கேள்வியே காலம் கடந்த கேள்வி. மழை போய் வெயில் வந்து இப்போ அடுத்த மழை வரப்போகுது. அடுத்த மழை வட சென்னை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா அந்த கேள்வியை கேளுங்க. சரி, நீங்கள் கேட்டுட்டீங்கன்றக்காக பதில் சொல்கிறேன். இந்த பட்ஜெட்டில் வட சென்னையுடைய வட சென்னையுடைய முன்னேற்றத்துக்காக மட்டும் ஆயிரம் கோடி ரூபாய் சிறப்பு நிதியை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒதுக்கி அறிவித்திருக்கிறார். ஒரு இரண்டாண்டு காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு வளர்ச்சியை வட சென்னை சந்திக்கும்.
திமுகவோட எல்லா திட்டங்களும் இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் போய் சேருதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா ஒரு திட்டம் ஆரம்பிக்கப்படுது, அதை வந்து அடித்தட்டு மக்கள் முதல் கொண்டு மேல இருக்கக்கூடிய மக்கள் வரைக்கும் போகுதா அப்படிங்கிறது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியலைங்க சார். இன்னும் சில பர்டிகுலர் மக்கள்கிட்ட எல்லாம் போகும்போது இன்னும் இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கூட பல மக்கள் கிட்ட சென்றடையாம இருக்கு.
எந்த திட்டம் அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரலை, எந்த திட்டம் மேல்மட்ட மக்களுக்கு போய் சேரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? திட்டத்தோட பேரோட சொல்லுங்க.
அதாவது இப்ப பெண்களுக்கான உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லைங்க சார்.
சரி, அது அந்த திட்டம் மேல் மேல்தட்டு மக்களுக்கும் போய் சேரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆஹ் சில குறிப்பிட்ட திட்டங்கள் கீழ்த்தட்டு மக்களுக்கே இன்னைக்கு போய் சேர்றது இல்ல.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த திட்டம் மேல்தட்டு மக்களுக்கு போய் சேரணுமான்னு கேட்குறேன்.
கீழ்த்தட்டு மக்கள் அனுபவிக்காம மேல்தட்டு மக்கள் இன்னைக்கு இது நிறைய பேர் அனுபவிக்கிறாங்களே, அப்ப கீழ்த்தட்டு மக்களுக்கு போயிடுச்சா அப்படிங்கறத ஏன் அரசாங்கம்?
இல்லை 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 உங்கள் கேள்வியை போட்டு குழப்பிக்கிறீங்க. இது நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு இப்போ வந்து அந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் அதில் இருபது லட்சம் பேர் மிஸ் ஆகிருக்கு, சேர்க்காம இருக்குது, ரேஷன் கார்டு இல்லாமல் இருக்குது, பல்வேறு நிர்வாக காரணங்களால் இருக்குது. அதையும் இன்னைக்கு கூட அரசாங்கம் அதை முடிவெடுத்திருக்காங்க. ஜூலை மாதத்துக்குள் அந்த விடுபட்டு போயிருக்கிற அந்த இருபது லட்சம் குடும்பத்தையும் அதை சேர்த்து விடுவோம் அப்படின்ட்டு. ஆக தகுதி உள்ள எல்லா நபர்களுக்கும் நிச்சயமாக அந்த ஆயிரம் ரூபாய் இப்போ ஒரு ஒன்னே கால் கோடி பேர் கிடைக்கிது. ஒன்னே கால் கோடி மக்களுக்கு குடும்பத்துக்கு கொடுக்க தெரிஞ்ச முதலமைச்சருக்கு அந்த இருபது லட்சம் குடும்பத்தை தர தெரியாதா? நிச்சயமாக அதையும் ஜூலை மாதத்துக்குள்ளே கொடுத்துருவாரு.
சில குறிப்பிட்ட வழக்குகளை பத்தி பார்க்கணும்னா சார், நிறைய வழக்குகள் DMK ஆட்சியில வந்து கிடப்பிலேயே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குறைபாடுகள் வந்து சொல்லப்படுதுங்க சார். முக்கியமா அந்த கொலநாடு வழக்குகளை பத்தி எடுக்கும் பொழுதெல்லாம் DMK ஆட்சிக்கு வந்ததும் அந்த வழக்குக்கான எல்லா விஷயங்களையும் நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி, குற்றவாளி வந்துட்டு கைது பண்ணி உள்ள போட போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான வழக்குகளோட நிலை இப்ப என்னங்க சார்?
அதிமுக ஆட்சியில், அதிமுகவுடைய முதல்வர் ஆட்சியில், அதிமுக அதிகாரத்தில் இருந்த பொழுது அதிமுகவுடைய தலைவி ஜெயலலிதா வீட்டில் திருடு நடந்தது. வாட்ச்மேன் படுகொலை செய்யப்பட்டார். ஜெயலலிதாவுடைய கார் டிரைவர் மர்மமான முறையில் இறக்கிறார். உள்ள இந்த பொருள் என்னென்ன காணாமல் போச்சு, என்ன திருடு போச்சு, ஏன் கொலை நடந்தது, ஜெயலலிதாவுடைய கார் டிரைவர் ஏன் இறந்தாரு, அது ஆக்சிடெண்டா இல்லை படுகொலையான்றது கடந்த அதிமுக ஆட்சியில் மூடி மறைச்சிட்டாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வெளியே கொண்டு வருவோம்னு சொன்னோம். இன்னி வரைக்கும் அந்த விசாரணையில் எவ்வளோ முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கீழே இருக்கிற நீதிமன்றம் முதல் உயர் நீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு போயிட்டு இருக்கு. சிறப்பு அதிகாரி நியமிக்கப்பட்டிருக்கிறார், விசாரணை விசாரணை வந்திருக்கு. ரெண்டாவது, நீதி வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கின்ற மாதிரி எதிர்தரப்பு குற்றவாளிகளும் மனு மேலே மனு போடுறாங்க. அவங்களுக்கும் அதுக்கான உரிமையும் வாய்ப்புகளை தரணும். அதனால வழக்கு நடந்திருக்கே தவிர நிச்சயமாக இதில் யார் தவறு செய்தாலும் தண்டிக்கப்படுவார்கள்.
சரி, ஆஹ் இதை தொடர்ந்து தற்போது savukku shankar வழக்குல வந்துட்டு பெரிதும் DMK அரசை வந்துட்டு சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள்லாம் வந்துட்டு சொல்றாங்க, இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி காரணமாக தற்பொழுது அவதூறாக பேசி சிறைச்சாலைக்கு போயிருக்க ஃபெமிலியர் யூடியூபர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம்.
யார் savukku shankar? இல்லை, யார் அவரு? ஜெர்மன்லேருந்து ஒரே ஒரு வயசு, ஒரு ஒரு இருபத்தி எட்டு வயசு பையன்.
துருரதி
அவரா? அவரை மாதிரி யூடியூபரா? பொதுநலவாதியா?
இல்லை
யார் அப்ப அவரு? நீங்க சொன்ன நபர் யார்? கட்சி தலைவரா?
இல்ல இல்லை, ஒரு இல்ல
எம்எல்ஏவா? எம்பியா? மக்கள் பிரதிநிதியா? ஜேர்னலிஸ்டா? யாருமே இல்லாத யார் அவரு?
மக்கள் மத்தியில ஒரு தெரிஞ்ச ஒரு நபர் அப்படிங்கிற வகையில சொல்லிக்கிறாங்க.
ஆட்டுக்கார ஆளுமேல படம் படுத்தீங்களா? பார்த்தீங்களா? அதில் நடிச்ச ஆடு வந்தால் கூட கூட்டம் வந்து நிற்கங்க. அதுக்காக ஆட்டையை நம்ம போய் கேள்வி கேட்க முடியும். நீங்கள் சொல்கிற ஆளு ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு மக்களுக்காக போராடக்கூடிய ஆளோ இல்லை மக்களுக்காக பேசக்கூடிய ஆளோ இருந்திருக்கணும். யார் அந்த savukku shankar?
நீங்க உடனே சொன்னீங்க பிரபல யூடியூபாளர் நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
DMK அரசு பண்ணக்கூடிய சில விஷயங்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவர் எந்த துறையில வேலையில இருந்தாரு? உங்களுக்கே தெரியல. அது தெரியாத ஒரு ஆளை பத்தி நீங்களே ஊதி ஊதி பெருசாக்கி அவர் ஹீரோவெல்லாம் ஆக்காதீங்க. அவருடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு அவர் எதில் இருந்தார், எதில் வேலை செஞ்சிட்டு இருந்தார், எப்படி அந்த வேலை போச்சு, ஏன் போச்சு, அப்புறம் எங்கே போனார், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த புளியை கொட்டை இருக்கிற புளியா கொட்டை இல்லாத புளியான்லாம் சொல்லலாம். அது வரைக்கும் இல்லாத ஒரு ஆளுக்கு விளம்பரம் தேட வேண்டிய அவசியமே இல்லை.
கடந்த DMK ஆட்சியில நிறைய விஷயங்களை வந்துட்டு நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சில குறிப்பிட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க சார். இனி தொடரக்கூடிய இனி அடுத்த இந்த மக்களவை தேர்தலுக்கு அப்புறமேட்டு கூட இந்தியா கூட்டணியோட இணைஞ்சு நிறைய விஷயங்கள் நாங்க பண்ண போறோம். முக்கியமா இந்த நீட் விவகாரத்தை எடுத்துக்கிட்டா மாநில கட்சிகளோட முடிவே வந்துட்டு எடுத்துக்கலாங்கிற மாதிரி காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க, இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
தேர்தல் அறிக்கையில்
ஆமாங்க சார். இப்ப இந்த நிலையில நீட் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் DMK நிலைப்பாடு என்னவா இருக்கும்
நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே தெளிவாக இருக்கிறோம், அதை வந்து ஒழிக்கணுன்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தோம். மத்தியில் ராகுல் காந்தி பிரதமர் ஆனால் நீட்டை ஒழிப்போன்னு. நாங்கள் ஆட்சிக்கு வரலை. ரெண்டாவது முறை பிஜேபியே வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆட்சிக்கு வந்தோம். அது சட்டமன்ற தேர்தல், அதை நீட்டை ஒழிக்க முடியாது. அப்போ என்ன சொன்னோம், நீட்டுக்கு விலக்கு கோருவோன்னு சொன்னோம். ஒழிக்கிறதுக்கும் விலக்கு கோருறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது தெரியாமல் பாதி சங்கிங்க கத்திட்டு இருக்காங்க, ஒழிக்கிறேன் நீங்களே ஒழிச்சிட்டிங்களா, ஒழிக்கிறேன் நீங்களே ஒழிச்சிட்டிங்களான்ட்டு. இந்தியாவில் மத்தியில் ஆட்சி அமைத்தால்தான் நீட்டை ஒழிக்க முடியும். நான் இருபத்தொன்று தேர்தலில் சொன்னது, சட்டமன்றத்தில் மாநிலத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட்டிலிருந்து விலக்கு பெற சட்ட போராட்டம் நடத்துவோன்ட்டு. இன்னி வரைக்கும் எவ்வளோ சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்ன்றது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ நல்ல வாய்ப்பு வந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவினுடைய மக்களின் நம்பிக்கை வந்து இந்தியா கூட்டணி பக்கம் திரும்பி இருக்கிற காரணத்தால் ஜூன் நாலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே நிச்சயமாக நீட்டு தூக்கி எறியப்படும்.
சார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் DMK அரசுல இருக்கக்கூடிய அரசு பஸ் எல்லாம் வந்துட்டு கலண்டு உழுந்துட்டு இருக்கு, ஆஹ் சரியான ஒரு பேருந்து நிர்வாகம் கூட DMK இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதற்கு உங்களுடைய பதில்?
அவர் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு இருந்தாரான்னே சந்தேகம் வருது. இன்னைக்கு நிறைய தனியார் ஊடகங்கள் பெருகி போய்விட்டது, ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துருச்சு, இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல் வந்துருச்சு. எங்கே எது நடந்தாலும் உடனே வந்து உலகத்துக்கு காட்டக்கூடிய தன்மை வந்ததால் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில், ஏதோ ஒரு தாலுக்கால, ஏதோ ஒரு ஊரில் ஒரு பஸ்ஸு போகிறத டயர் கழண்டுச்சு, மட்காடு கழண்டுச்சு, சீட்டு கழண்டுச்சு சொல்கிறத இதை போய் ஒரு குற்றச்சாட்டாக ஒரு மூன்றரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பிரதான ஒரு எதிர்கட்சி தலைவர் இதை போய் குற்றச்சாட்டாக வைக்கிறாருன்னா இந்த அரசாங்கத்தின் மீது வேறு எதுவும் குற்றச்சாட்டு சொல்றதுக்கு அவர்கிட்ட வாய்ப்பு இல்லை. வேற எதுவும் இந்த அரசாங்கத்தின் மீது அவரால் குற்றச்சாட்டு சொல்ல முடியல, வேற எதுவும் முறைகேடை தேடி கண்டுபிடிக்க முடியல, அவரால் எதுவுமே சொல்ல முடியாதால பாருங்க டயர் கலந்துடுச்சு, பாருங்க பஞ்சர் ஆயிடுச்சு, பாருங்க மட்காடு கழண்டிடுச்சு, பாருங்க கண்ணாடி உடைஞ்சிச்சு, இதெல்லாம் ஒரு கவர்மெண்டான்னு கேட்கக்கூடிய கேவலமான நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறார்.
சார், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்த வரைக்கும் அதை நிறைய சர்ச்சையான கருத்துக்களை சொல்றாங்க. சரியான வகையில வந்துட்டு எந்த பேருந்துகளும் அங்க இயங்கல, திறக்கணுமே அப்படிங்கிறதுக்காக திறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வை.
யார் சொன்னது இது?
பொதுவாவே சார் இப்ப வரைக்கும் இப்ப வரைக்கும் நீங்க கிளாம்பாக்கத்து
எந்த பொதுவா? கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை யார் அடிக்கல் நாட்டினது? யார் அங்கே பஸ் ஸ்டாண்டு வரணும்னு முடிவு பண்ணது யார்?
இப்ப தற்போது ஓபன் பண்ணி இன்னைக்கு
நான் கேட்கறதுங்க, ஏங்க தப்பு தப்பான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க?
இல்ல சார், கிளாம்பாக்கத்துல அந்த பிரச்சனை இருக்கிறதால இப்ப உங்களோட ஆட்சி தானே இருக்கு.
ஏன் ஏங்க அதாவது எங்க ஆட்சி தான் இருக்குதுங்க.
ஆஹ்
யார் அங்க இப்ப பஸ் ஸ்டாண்டு கட்டினது யாரு? நிதி ஒதுக்குனது யாரு? திட்டம் போட்டது யாரு? எல்லாம் பஸ் சென்னை மாநகரத்திலிருந்து பேருந்துகளை உள்ளே வந்து போக்குவரத்து நெரிசல் குறைக்கணும், போக்குவரத்து நெரிசலை குறைக்கணும். சென்னை அதே ச சதுர பரப்பளவில் தான் இருக்கு. ஆனால் பத்து வருஷம் முன்னாடி சென்னை மக மாநகரத்துடைய மக்கள் தொகை எவ்வளவு, இப்பொழுது இருக்கிற மக்கள் தொகை எவ்வளவு? இந்தியாவிலே டூ வீலர் அதிகமாக பதிவு செய்யப்படுவது புதிய வாகனங்கள் சென்னையில தான். இப்படி எல்லாமே அதிகமாகிற பொழுது இதுக்கு ஒரு தீர்வு வேணும்ல. இதே தீர்வு வரலன்னா இதே இன்னொரு மைக்கை வச்சுட்டு இன்னொரு ஆள் உட்கார நீங்க என்ன கேட்பீங்க? இந்த அரசாங்கம் சென்னை மாநகர மக்களுடைய போக்குவரத்து நெரிசலை பத்தி கண்டுக்காம இருக்கே, அதுக்கு என்ன பண்றாங்க, இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது, இப்படியும் கேள்வி கேட்பீங்க. அரசாங்கம் ஒரு நிர்வாக முடிவெடுத்து இது எது பண்ணாலும் மக்களுடைய நல்லதுதான் பண்ண போறாங்க. மக்களுக்கு விரோதமோ மக்களுக்கு சிரமமாவோ ஒன்று ஒன்றில் கொத்தால் சாவடியில் இருந்தது கோயம்பேடு மார்க்கெட்டு. முதல்ல இங்கே இருந்தது கொத்தால் சாவடியில் மார்க்கெட் இருந்தது, அது கோயம்பேடுக்கு மாற்றினாங்க. அப்போ இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு செய்தி சேனல் தான். அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னாங்க. எந்த மார்க்கெட்டை? கோயம்பேடு மார்க்கெட் எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னாங்க. இருபத்தஞ்சு வருஷம் பொறுத்து இப்போ என்ன சொல்றாங்க, கோயம்பேடு வேற இடத்துக்கு மாறுமான்றாங்க. மாற்றம் என்பது தவிர்க்க முடியாதது. வளர்ச்சியை நோக்கி போனோம்னா சில சங்கடங்கள், இது சங்கடம் கூட சொல்ல மாட்டோம். இந்த பஸ் ஸ்டாண்டை போய் பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த பஸ் ஸ்டாண்டு தென்னிந்தியாவில், ஏன் இன்னும் சவால் விட்டு சொல்றேன், இந்தியாவில் எந்த ஸ்டேட்லையாவது இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒன்று குறை சொல்லணும், திமுகவை குறை சொல்லணும், முதலமைச்சரை குறை சொல்லணும். பஸ்ஸு வரலைங்க, ஆனால் லேட்டாக வருதுங்க, நான் எப்படிங்க இங்கே இருந்து அங்கே போய் ஏறுறது? சார் எங்கேயோ இருக்கிற வந்து எக்மோரில் ட்ரெயின் ஏறுறது இல்லையா? எங்கேருந்து போய் சென்ட்ரலில் ட்ரெயின் ஏறுறது இல்லையா? நான் இருக்கிற இடத்துக்கு தான் ட்ரெயின் வரும்னு நீங்கள் கேட்பீங்களா? கேட்டு இருக்கீங்களா? சரி, எது பண்ணாலும் உங்களுடைய வசதிக்காக, உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக, உங்களுடைய நல்லதிற்காக, நாட்டின் நல்லதிற்காக, எதிர்காலத்தின் நல்லதற்காக தான் அரசாங்கம் முடிவு செய்து சில திட்டங்களை செயல்படுத்துது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துறது மக்கள்கிட்ட வெறுப்பை தூண்டுறதுக்கா? மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதுக்கா? இல்லையே. இது செய்தால் அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும், இது செய்தால் ஆட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கும், இது செய்தால் இந்த ஆட்சி மீது ஒரு நம்பிக்கை வரும், மக்கள்கிட்ட மீண்டும் போய் வாய்ப்பு கேட்கலாம். அப்படித்தானே எந்த அரசாங்கமாக இருந்தாலும் திட்டத்தை தீட்டுவாங்க. யாருன்னா வேணும்னே போய் மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்குவாங்களா? இதுக்கு அரசியல் அறிவு வேணாம், ஒரு ஆவரேஜ் அறிவு இருந்தாலே போதுமே. ஸ்டார்டிங்ல நாங்கள் இல்லைன்னு சொன்னோமா? எங்க முதல் மூளை இப்போ ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு நிர்வாக இடமாற்றம் நடக்குது. சென்னைக்குள்ளே வருகிற ஒரு ரெண்டாயிரம் பேருந்துகள் மாற்றப்படுது. அந்த முதல் ரெண்டு நாள் அந்த சங்கடங்கள் இருக்கதாங்க செய்யும், அதை யாராலுமே தவிர்க்க முடியாது. நான் யா யார் முதலமைச்சராக இருந்தாலும் எந்த அரசு இருந்தாலும் அந்த சங்கடங்கள், ஏன்னா ஞாபகம் வச்சுங்க, ஒன்று நீங்கள் இப்போ எல்லாம் மறந்துடுறீங்க, முதலமைச்சர் தான் மாறுறாங்க, நிர்வகிக்கிற துறை அமைச்சர் வேணா மாறலாம், ஆனா வேலை செய்யற அதிகாரிலாம் அதே அதிகாரி தான்.
ம்.
அது வேற அதிகாரி கிடையாது. கீழே இருந்து மேலே மேலே உல்டா பண்ணிக்கலாமே தவிர, ஆனால் அவங்க யாரு? அவங்க தான் அவங்க தான் நிர்வாகம் நடத்தணும், அவங்க தான் ஆட்சி நடத்தணும், அவங்க தான் எல்லாமே. இந்த மூணு நாள் சங்கடங்கள் இருந்தா இல்லைன்னு மறுக்கலையே. ஆமாம், மூணு நாள் இருந்தது. ஏன்னா மொத்த டிபார்ட்மெண்ட்டும் அங்கே மாறுது. மாறுற போது சில சங்கடங்கள், சில சிக்கல்லாம் இருந்தது. ஓ, இந்த சிக்கல் இருக்கா, அதை தீர்த்து வைங்க. இந்த சிக்கல் இருக்கா, இதை தீர்த்து வைங்க. அங்கே போன பிறகு தாங்க தெரிஞ்சது என்னென்ன சங்கடம். சங்கடம் தீர்த்து வச்சோம். முந்தானத்து ஒரு செய்தி, ரெண்டே ரெண்டு ஏடிஎம் தான் இருக்கு, கிளம்பாங்க பேருந்து நிலையத்தில் மக்கள் லைனில் நிற்கிறாங்கன்ட்டு. இன்னைக்கு அரசாங்கம் செய்தி வெளியிட்டிருக்கு, பத்து ஏடிஎம் திறந்துருக்குறோம்.
ஆனா இன்னும் பல தரப்பட்ட பேருந்து வசதிகள் அங்க இல்லைன்னு சொல்றாங்க சார். நேரடியா இப்ப கோயம்புத்தூர் போகணும்னாலும் அங்க டைரக்ட் பஸ்ஸஸ் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பாருங்க, எல்லா வசதியும் இருக்குங்க. போகிறவங்க போயிட்டு தாங்க இருக்கிறாங்க. அரசாங்கம் ஒன்றும் பேருந்து கொண்டு போய் உள்ள குடோன்குள்ள வச்சு பூட்டி வைக்க போகிறது இல்லை. எல்லாம் டிரைவர் கண்டக்டர் வேலை தரணும், பஸ்ஸு ஓடி ஆகணும், ஷீட்டு போட்டே ஆகணும், கையெழுத்து ஆகியே ஆகணும். இன்றைக்கி இந்த பஸ்ஸு ஓடுனதும் கணக்கு காட்டணும். இது சும்மா வெத்து புரளி இந்த அரசாங்கத்தின் மீது வெறுப்பாக இருக்கிறோன்னா அப்படி பேசலாமே தவிர, அங்கே போயிட்டு தான் இருக்குது, மக்கள் போயிட்டு தான் இருக்காங்க, வந்துட்டு தான் இருக்காங்க. முகூர்த்த நாளுக்கு போகிறாங்க, பௌர்ணமிக்கு போனாங்க, எல்லா திருவிழாவுக்கு போகிறாங்க, வராங்க. அந்த அந்த ஒரு வாரம் அந்த சங்கடம் இருந்தது மக்களுக்கு, இப்போ செட் ஆயிடுச்சு.
இப்ப பெருநகரமா இருக்கக்கூடிய சென்னையில மட்டும் அதிகப்படியான வளர்ச்சியை நோக்கி நிறைய விஷயங்களை D M K அரசு பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரி மற்ற மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட வகையில நீங்க எந்த வளர்ச்சியை வந்துட்டு இங்க மெயினா சொல்வீங்க?
எந்த மாவட்டம்?
சென்னையை தவிர்த்து இப்ப நீங்க எடுத்துக்கிட்ட வேற ஏதாவது திட்டங்கள் பத்தியோ இல்ல இந்த மாவட்டங்கள்ல குறிப்பிட்டு பண்ணிருக்கோம்?
ஏன்
ஏன்னா எந்த ஒரு ஸ்கீம் எது வந்தாலுமே சென்னையில இருக்கக்கூடியதான் நிறைய இது பண்றாங்க.
சென்னைக்கு என்ன பண்ணணுமோ அது சென்னைக்கு பண்ணுறாங்க, மற்ற மாவட்டத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை மற்ற மாவட்டத்துக்கு பண்ணுறாங்க. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் எத்தனை மாநகராட்சி இருந்தது, இப்பொழுது எத்தனை மாநகராட்சி உருவாக்கி இருக்கிறாங்க? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டவுன் பஞ்சாயத்து எத்தனை இருந்தது, இன்னைக்கு எத்தனை இருக்குது? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை நகரசபை நக நகராட்சி இருந்தது, இன்னைக்கு எத்தனை நகராட்சி வந்திருக்கு? எத்தனை நகராட்சியை மாநகராட்சியை த தரம் உயர்த்தி இருக்கிறாங்க? ஆக உள்ளாட்சி மிக சிறப்பாக செயல்படுற காரணத்தினால்தான் மக்கள் தொகைக்கு ஏற்ப, பொருளாதாரத்துக்கு ஏற்ப, வரு வருவாய்க்கு வரி வரி வருவாய்க்கு ஏற்ப இன்னைக்கு அதை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கேற்ற நிதி ஒதுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக சென்னை முத முதல்ல சொன்னீங்க வட சென்னையை பார்க்கல தென் சென்னையை பார்க்குறீங்கன்ட்டு. இப்போ சொல்லிட்டீங்க சென்னையை மட்டும் தான் பார்க்குறீங்க, மற்ற மாவட்டத்தை பார்க்க மாட்டீங்கன்ட்டு. அது அது மக்களுடைய அளவுகோல் படி, பயன்பாட்டின்படி, வரி வரு வருவாய்ப்படி அந்தந்த வளர்ச்சி செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த மாவட்டத்தை நீங்கள் எதுவும் பண்ணலைன்னு எந்த மாவட்டத்தையுமே சொல்ல முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சராக கழகத் தலைவர் பொறுப்பேற்ற பிறகு நிர்வாக மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா நிர்வாக மாவட்டத்திலும் அவருடைய கால் தடங்கள் பதிந்து பதிந்திருக்கிறது. நேரில் போயிருக்கிறார், ஆய்வு செய்திருக்கிறார், பணிகளை முடக்கிவிட்டு எல்லா மாவட்டத்திலையும் இன்னைக்கு வேலை நடந்திருக்கு. அது மருத்துவக் கல்லூரியாக இருக்கலாம், கலைக்கல்லூரியாக இருக்கலாம், கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கலாம், எஸ்பி ஆஃபீஸாக இருக்கலாம், பிடிஓ ஆஃபீஸாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம். ஏன் இப்போ ஒரு திட்டத்தை யாருமே சொல்ல மாட்டீங்களே? இது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய ஐம்பது ஆண்டுகள வரலாற்றில் யாருமே செய்யாத திட்டமா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி கட்டடங்கள் திட்டம்னு ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டு ஹிஸ்டரியிலேயே ஸ்கூல் பில்டிங் கட்டுறதுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய தொகையை எந்த அரசாங்கமும் ஒதுக்குனது கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒதுக்குனாங்க.
ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஸ்கீம் பேரு பேராசிரியர் அன்பழகன் பள்ளி கட்டடங்கள் புதுப்பிக்கிற திட்டம்ட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கிற எல்லா ஸ்கூலும், நிறைய ஸ்கூல் பழசாக இருக்கும், இடித்து கட்ட முடியாது, ஏன்னா ஃபண்ட்ஸ் இருக்காது. அது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் போயிட்டு துறை செயலாளர்கிட்ட வந்து சுத்தலாக இருக்கும். சிறப்பு ஸ்கீம் கொண்டு வந்து இன்னைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடியில் வெறும் ஸ்கூல் பில்டிங்ஸ் மட்டும் கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பல நூறு ஸ்கூல் பில்டிங் திறந்து வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் டெல்லியை பாருங்க, ஆ பாருங்க, கேஜ்ரிவாலை பாருங்க, டெல்லியை பாருங்க, ஸ்மார்ட் ஸ்கூல் வந்துருச்சு, அப்படிலாம் இருக்கணும்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நூறு ஸ்மார்ட் ஸ்கூல் திறந்துருக்கோம்.
சரி, இதை தொடர்ந்து ஒரு இறுதி கேள்வியா ஒண்ணு கேட்கலாமாங்க சார்? அதாவது வாரிசு அரசியல் தான் திராவிட மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க சார். அடுத்ததா வந்துட்டு முதலமைச்சருக்கு அப்புறமேட்டி அவங்களுடைய சன் வந்துட்டு அடுத்த முதலமைச்சரா வருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு எதிர்கட்சியாலையும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டது. அதே மாதிரி ஒரு சிலை திறப்பா இருக்கட்டும், இப்ப கலைஞர்கள் கலைஞருக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பெண் சிலை வந்துட்டு ஆஹ் இங்க மெரினா பீச்ல ஓபன் பண்ண போறாங்க. சோ இந்த மாதிரி அதை தொடர்பாகவும் வழக்குகள் போயிட்டு இருந்தது. தொடர்ந்து தன்னுடைய தனிப்பட்ட குடும்பத்தோட வளர்ச்சியை நோக்கி தான் டிஎம்கே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரிட்டிசைஸ் வைக்கிறாங்க.
என்ன வளர்ச்சி அல்ல
இல்ல சார், வாரிசு அரசியலா இருக்கட்டும், அடுத்தது அடுத்த கட்ட முதலமைச்சராக
இன்னைக்கு இப்போ ஐசி பிசிசியோட செக்ரட்டரி யார் இப்போ கிரிக்கெட்டில்? அமித்ஷா பையன் ஜெய்ஷா இல்லை, அவர்னா மகாத்மா காந்தி பேரனா?
ஆ
எப்படி வந்தார் அந்த பதவிக்கு அவர்?
அவரோட அப்பாக்கு அப்புறம்
முதல்ல மல்லாந்து படுத்து காரி துப்புறான், அவன் போய் எங்களை கேட்கலாமா? யார் வாரிசு அரசியல் பண்ணலை? பியூஷ் கோயல் தெரியுமா? இந்தி இந்தியாவுடைய ஒன்றியத்துடைய வர்த்தக அமைச்சர். அவர் யார்?
எல்லாரும்
உங்கள் சேனல்லாம் கட்டுப்படுத்துகிற தாக்கூர், ஒன்றிய அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறை ஒன்றிய அமைச்சர் தாக்கூர், அரவிந்த் தாக்கூர்னு நினைக்கிற பேர். அவர் யார்?
எல்லாருமே வாரிசு அரசியல்ல வரவங்க தான்.
நாலு முதலமைச்சர் வாரிசு, ஆறு கவர்னர் வாரிசு, எட்டு மத்திய மந்திரி வாரிசு, நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாரிசு. எந்த கட்சியில வாரிசே இல்லையோ அவங்க எங்களை கேள்வி கேட்கட்டும், அதுக்கப்புறம் அதுக்கான பதில் நாங்கள் தரோம்.
தொடர்ந்து கலைஞரை சார்ந்த சில விஷயங்களை வந்துட்டு ஆஹ் சிலைகள் திறப்பு இதுல மட்டும்தான் கவனம் செலுத்துதா திமுக அப்படிங்கிற மாதிரி.
எதில் எந்த சிலையில் எந்த சிலை திறந்தோம்?
அந்த பேனா சிலை திறக்கிறதுக்கு கூட அவ்வளோ
சுப்ரீம் கோர்ட்டே அப்ஜெக்ஷன் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்?
இல்ல அவ்வளோ கோடி அவ்வளோ பணங்களை அதுக்காக ஒதுக்கி பண்ணிட்டு இருக்காங்க மக்கள்.
என்ன அவ்வளோ பண்ணணும்?
இல்ல இல்ல பொதுவா
எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழாக்கு நூறு கோடி ரூபாயில மெரினா பீச்சில் வளைவு கட்டினாங்க. இந்த கேள்வி எடப்பாடி பழனிசாமி ஆள்கிட்ட யாருன்னா கேட்டிங்களா?
அவங்களும் இன்டர்வியூ எடுத்தா கண்டிப்பா கேட்டிருப்போம். நீங்க தானே சார் எது நீங்க தானே சார் ஆளும் கட்சி.
எடுக்கவே மாட்டீங்களே. நூறு கோடி ரூபாய் வளைவு கட்டும் போது வேடிக்கை பார்த்தவன் எல்லாம் எண்பத்தேழு கோடியில பேனா பேனானா நாங்கள் கொண்டு போய் ஒரு நாள் ரெனால்ட்ஸ் பேனா வைக்கிறோன்னோ, அதுக்கு அடிப்படை என்னன்னு தெரியுமா? கடலில் போய் ஒரு பூங்கா வச்சு வைக்கணும், அதுக்கு திட்டு, அதுக்கு ஒரு பேர் பேனான்னு வைக்கிறோம்னு சொன்னமே தவிர அது ஒரு சுற்றுலாத்தலமாக உருவாக்குற எண்ணம். அது சுற்றுலாத்தலம் உருவாக்கணும்னா கடற்சால் இப்போ வாரியம் அனுமதி தரணும், சுற்றுச்சூழல் அனுமதி தரணும், மத்திய சர்க்கார் அனுமதி தரணும், நீதிமன்றங்கள் அனுமதி தரணும், இவ்வளோ பேர்ட்ட போயிட்டு வரணும். கேள்வி கேட்குற உங்களுக்கு இருக்கிற அக்கறை அவங்களுக்குலாம் இல்லையா? அப்போ அவங்களாம் அனுமதி தராங்கன்னா உங்களை விட அவங்க முட்டாள்னு அர்த்தமா அவங்களாம்?
அப்படி இல்ல சார், மக்கள் வரி பணம் எதற்காக செலவு செய்யப்படுதுன்னு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
சொல்லுங்க, எதுக்காக செலவு பண்ணணும்?
அதுதான் தனிப்பட்ட ஒருத்தவங்களோட இதுக்காக கலைஞரை நான் சொல்லவில்லை சார், மத்தவங்களோட பார்வையில சொல்லப்படுறது இந்த ஒரு கருத்து தானே பொதுவாவே
யார் தனிப்பட்ட கலைஞர் உங்களுக்கு தனிப்பட்டவரா? அப்புறம் இல்லை தனி யாருடைய பார்வையில? சோ பார்வையிலையா? குரு குருமூர்த்தி பார்வையிலையா?
பர்டிகுலர்.
அண்ணாமலை பார்வையிலையா? இல்லை சீமான் பார்வையிலையா?
இல்லை அவங்களுக்குலாம் சொம்படிச்சிட்டு இருக்கிற சில யூடியூப் சேனல் பார்வை இல்லையா? அவங்களும் பதில் சொல்ல முடியுமா? மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பட்டேல் சிலை போய் கேட்டிங்களா? மூணாயிரத்தி ஐநூறு கோடி மக்கள் வரி பணம் தானே, கேட்டிங்களா? ஐயாயிரத்தி ஐநூறு கோடி மும்பையில் சிவாஜிக்கு சிலை கடலுக்கு நடுவில். இன்னைக்கு எண்பத்தி ஏழு கோடி ரூபா பேனா சிலை தேவையான்னு கேட்குறேன். எவனாவது பட்டேல் சிலை தேவையான்னு கேட்டானா? எவனாவது சிவாஜி சிலை தேவையான்னு கேட்டானா? யாராவது பிரைம் மினிஸ்டருக்கு பதினெட்டு எட்டாயிரம் கோடியில ஃபிளைட்டு தேவையான்னு கேட்டானா? அவர் சாப்பிட ஒரு காளான், ஒரு வேளை சாப்பாடு காளானுடைய விலை ஒன்றரை லட்சம் ரூபாய், அதை கேட்டானா? அவர் போட்ட ஒரு கோட்டோடைய விலை இருபது லட்சம் ரூபாய். இந்தியாவில் எந்த பிரைம் மினிஸ்டரா இது மாதிரி கோட்டு போட்டாரு சொன்னானா? சார், உங்களுக்கு வெறுப்பு திமுக மேல, கலைஞர் மேல. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, அதெல்லாம் பார்க்குற போது நாங்கள் கண்ணை மூடிப்போம். எங்களுக்கு கலைஞர் திமுக ஏதாவது பண்ணா மட்டும்தான் நாங்கள் கேள்வி கேட்போம்னா அதான் மக்கள் உங்களை நிராகரிக்கிறாங்க, உங்களை ஏற்றுக்க மாட்றாங்க. நீங்கள் நீங்கள் பண்ணாத யோகியமான திட்டமா மத்திய சர்க்கார் எது எதுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கு? அதில் பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட நாங்கள் அந்த இதுக்கு சொல்லலையே சார். நாங்கள் மூணு ஆயிரம் கோடிலாம் கேட்க மாட்டோம், ஐயாயிரம் கோடி கேட்க மாட்டோம், மூவாயிரம் கோடி கேட்க மாட்டோம், எட்டாயிரம் கோடி கேட்க மாட்டோம். ஆனால் கலைஞருக்காக ஏதாவது பண்ணால் அது நாங்கள் கேட்போம்னா அது நீங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கிற வெறுப்பை காட்டுகிறது, திமுக மீது இருக்கிற எரிச்சலை காட்டுது உங்களுக்கு. நீங்கள் கத்துறவங்க கத்திட்டு தான் இருக்கிறீங்க, என்ன சாதிச்சிருக்கீங்க? துக்ளக் சோ பேசாததா? குருமூர்த்தி பேசாததா? ஆர்எஸ்எஸ்காரன் பண்ணாததா? நீங்கள் உங்கள் வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கீங்க திமுக எதிராக. ஆனால் ஆட்ட கூட முடியலையே. என்ன தெரியுது இதுலேருந்து? நீங்கள் வீசுகிற எல்லா ஏவுகணைகளும் டம்மியாக போய் முடியுது. நீங்கள் என்ன தான் கத்தி கத்தி சொன்னாலும் அதை மக்கள் ஏற்றுக்க மாட்றாங்க. ஏன் ஏற்றுக்க மாட்றாங்கன்னா, சொல்லுகிறவன் யோகியனாக இருக்கணும், சொல்லுகிறவன் பரிசுத்தமானா இருக்கணும், சொல்றவன் நல்ல தலைவராக இருக்கணும். அவனே அயோக்கியனா இருந்து அவன் கேள்வி கேட்டானா? அப்படிதானே இருக்கு. எண்பத்தேழு கோடி ரூபாய்க்கு மூச்சை பிடிச்சி பேச தெரிந்த எந்த யூடியூப் சேனல் நிர்வாகிக்கும் நூறு கோடி ரூபாய் வளைவு தேவையா கேட்டது saidai sadiq இல்லை, சென்னை ஹைகோர்ட் கேட்டது தேவையா அந்த வளைவு அப்படின்ட்டு. பேசலையே யாரும். இவருக்கு எட்டாயிரம் கோடியில் ஃப்ளைட்டு தேவையா பிரைம் மினிஸ்டருக்கு? மன்மோகன் சிங் பத்து வருஷம் இருந்தார், அந்த ஃப்ளைட்டில் போனார். இந்திரா காந்தி அம்மா பதினெட்டு வருஷம் இருந்தது, அந்த ஃப்ளைட்டில் போனாங்க. வாஜ்பாய் ஆறு வருஷம் இருந்தார், அந்த ஃப்ளைட்டில் போனார். எந்த பிரைம் மினிஸ்டர் இருபது லட்ச ரூபாய்க்கு கோட் போட்டார்? என்னங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் அவரெல்லாம் போடலாம், கலைஞர் தான் போடக்கூடாது. அப்படின்ற போது அது மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க. தெரியும் யாருக்கு யார் பண்ணுறா, யாருக்கு யார் கேட்குறா, யாருக்கு மக்கள். தமிழ்நாட்டு மக்களை மாதிரி ஒரு தெளிவான நீங்கள் பார்க்கவே முடியாது. எல்லாத்தையும் கேட்பாங்க. ஆனால் முடிவு செய்கிற போது தெளிவான முடிவு முடிவு செய்வார்கள். அதனுடைய அதுக்கு நேரடி அத்தாட்சி வேணும்னா ஜூன் நாலாம் தேதி பொறுத்திருந்து பாருங்கள், தெளிவான அத்தாட்சி கிடைக்கும்.
உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களை ரிஃப்ளெக்ட் சேனலுக்காக பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.